ஏ ராஜப்பா, நம்ம ஊர் ஆளு இந்த மெட்ராஸுக்கு வந்து இவ்வளவு பேரும் புகழுமா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. ஆமா, இவ்வளவு பெரிய பங்களாவை கட்டி போட்டு நீ ஊர் ஊரா சுத்துறேங்கிற?
நம்ம பிசினஸ் அப்படிப்பா. ஹெட் ஆபீஸ் என்னமோ மெட்ராஸ்ல தான், ஆனா இந்தியா பூரா பிரான்ச்சஸ் இருக்குல்ல, எல்லா இடத்துக்கும் நான் போய் பார்த்துட்டு வர வேண்டாமா? இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் தான் சும்மாவா? என்ன இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஏற்றுமதி இறக்குமதிரா மடையா.
ஓஹோ,
சின்ன பிள்ளையில இருந்த மாதிரியே இருக்கான் பாரு.
ஆமா ராஜப்பா, நீயும் நானும் இது மாதிரி சந்திச்சு சிரிச்சு பேசி எவ்வளவு நாளாச்சுடா.
ரொம்ப நாள் ஆச்சு இல்ல?
ஆமா,
இன்னைக்கு சந்திச்சிருக்குமே, ஒரு ஆஃபருக்கு அடிச்சிருவோமா?
இதெல்லாம் நமக்கு பழக்கம் இல்லப்பா. மயக்க மயக்கம் வரும், நீயே சாப்பிடு.
அப்ப நீ காபி சாப்பிடுறியா?
அத சாப்பிடலாம்.
அது ஒண்ணு உனக்கு மயக்கம் வராத.
ஆமா, மணி 10 ஆச்சு. உன் பையன் எங்கடா?
Hi uncle, how are you? Daddy உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு.
அப்படியா? டேய், சின்ன வயசுல ஒன்ன பார்த்த மாதிரியே இருக்காண்டா.
சாப்பிட்டீங்களா?
இப்பதானே ரெண்டாவது சுத்து வந்துகிட்டு இருக்கான். இன்னும் 2 சுத்து முடிஞ்சு இல்ல, நானும் அவனும் ஒன்னா உட்காந்து சாப்பிடணும்.
Okay uncle, good night. Good night dad.
Good night. Prabhu, காலையில் கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆயிடுப்பா.
Okay dad.
Okay.
மாப்பிள்ள, இது உங்களுக்கு தலை தீபாவளி. தீபாவளியும் நெருங்கிடுச்சு. நீங்க 2 பேரும் ஒரு வாரம் முன்னாடியே வந்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப பெருமையாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கும். உங்க சௌரியம் எப்படி?
சௌகரியத்துக்கு ஒரு குறைச்சனை இல்லை. அப்பா ஊர்ல இல்ல. அவர் வந்ததுமே சார்ஜ் எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடியே வந்துடுறேன். இப்போதைக்கு என்னால வர முடியாது. வேணா கீதாவை கூப்பிட்டு போங்க. I have no objection.
பண்ணையாரு தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைய போய் கூப்பிட்டதுக்கு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி கீதாவை மட்டும் அனுப்பிச்சிட்டு அவர் வரலையா? கீதா இங்க வந்ததுல இருந்து யாருகிட்டையும் பேசுறது இல்லையா, கொள்றது இல்லையா? பண்ணையாரு கோயிலுக்கு வந்து என்கிட்ட ஒரு குறை சொல்லி அழுதுட்டு போனாரு.
நீ ஏதாவது சாப்பிட்டியாடா? பாவி, எப்படி ஆயிட்டேடா? உன்னை பார்த்தா
உனக்கு என்னமாச்சு? நீ வந்ததுல இருந்து கலகலப்பாவே இல்லையே. மாப்பிள்ளைக்கு உனக்கு மனஸ்தாபமா? பிரபு ரொம்ப நல்ல பிள்ளையாச்சு. வாயை திறந்து சொன்னாதானமா தெரியும். எதையாவது உன் மனசுல போட்டு நீயே குழப்பிக்கிட்டு இருந்தா வேணா நம்ம பக்கத்து விட்டு அக்கம்மாவை அழைச்சுக்கிட்டு கோயிலுக்கு.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? கோயில்ல வந்து வாசிக்கிறத விட்டுட்டு இப்படி மாந்தோப்பு மரப்பாலம் ஆத்து மணல்னு அலையிறியடா. டேய், கல்யாணமான பொண்ணை பத்தி அப்படி நினைக்கிறது கூட தப்புடா. வாடா, அந்த கோயில்ல வாசி, அந்த மகமாயி உன்னை காப்பாத்துவா. வாடா. சொன்னா கேட்க மாட்டானே.
ஹலோ,
நான் மிஸ்ஸஸ் பிரபு பேசுறேன், மேனேஜரா. ஐயா பெங்களூர் போயிருக்காரு, 2 நாள்ல வந்துருவாருன்னு அன்னைக்கு சொன்னீங்களே, ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் காணுமே.
அவர் ஒரு கான்பிடென்ஷியல் மேட்டரா போயிருக்காருமா, எப்படியும் வந்துருவாரு.
பெங்களூர்ல எங்க தங்கியிருக்காரு? ஃபோன் நம்பர் ஏதாவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஆக பெங்களூர் போறதா உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லிட்டு மெட்ராஸ்லயே ஒரு வாரமா ஹோட்டல்ல தங்கி உன் மனசை குழப்பிக்கிட்டு இருக்க இல்ல? Would you like to have a drink?
Thank you dad.
Yes.
அந்த பொண்ணு என்னமோ நல்ல பொண்ணுன்னு தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்ப நீ வந்து அந்த சேதுங்கிற பையனையும் அவளையும் கனெக்ட் பண்ணி என்னமோ சொல்லி அவளை சந்தேகப்பட்டு அவகிட்ட சண்டை போட்டு வந்துட்ட. அதோட மேட்டர் முடிஞ்சு போச்சா? அப்படி உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா பொட்டி அவ கையில கொடுத்து அவளை ஊருக்கு அனுப்ப வேண்டியது தானே?
சாரி டேட், அந்த முடிவுக்கு என்னால் வர முடியல.
Say that. Still you love her, isn't it? அப்போ forget everything. அவ கூட குடும்பம் நடத்து. Prabhu, don't get confused. இப்போ கீதாவை உனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பொண்ணா தேர்ட் பர்சனா நினைச்சுக்க. அவ எப்படி வாழ்ந்தா நல்லது, இல்ல அவளை எப்படி வாழ வச்சா நல்லது, இந்த மாதிரி பல ஆங்கிள் அந்த மேட்டரை பத்தி திங்க் பண்ணி பாரு. ஏதோ கான்பிடென்ஷியலா பேசணும்னு லைட்னிங் கால் போட்டு டெல்லியில இருந்து என்ன இங்க அறக்க பறக்க ஒடியார வச்ச. As a learned man and as a cultured father, I tell you, I don't want to interfere in your personal matters. Okay? Prabhu, வீடு பெருக்கிறதுக்கு விளக்க மாத்த வாங்கணும். நாம வீணையை வாங்கிட்டு வந்துட்டோம். அதை வச்சுக்கிட்டு வீடு பெருக்கிறதா இல்ல வாசிக்கிறதாங்கிறத நீ தான் முடிவு பண்ணிக்கணும். Good night my son. Time to my flight. See you. Oh, thank you. All the best.
Thank you.
2 நாள் பொறுத்து நான் கல்கட்டா ஆஃபீஸில் இருப்பேன். அங்கே எனக்கு ஃபோன் பண்ணு. ஓகே?
Geetha, ஒரு கான்ஃபிடென்ஷியல் மேட்டர். அத்தா உங்ககிட்ட கூட சொல்லிக்காம பெங்களூர் போயிட்டேன். I'm very sorry.
Geetha, relax, relax yourself please.